ஏன்டா ஈத்தர போயிடலாம், ஏன்டா இப்படி பண்றீங்க? ஏற்கனவே எலக்ட்ரிசிட்டி பில்லே எங்ககிட்ட கொள்ளையடிக்கிற மாதிரி தான்டா இருக்கு. இதுல இவங்க வேற புதுசா இன்னொரு கூட்டம் கிளம்பியிருக்காங்களா? யாருக்காச்சும் ஏதாச்சும் நடுராத்திரி மெசேஜ் வந்துச்சா, மரியாதையா பேலன்ஸ் பில்லை கட்டு, இல்ல பீஸை புடுங்கிடுவேன் அப்படி எலக்ட்ரிசிட்டி போர்டுல இருந்து அப்படி ஏதாச்சும் வந்துச்சுன்னா தயவு செய்து பதறிக்கிட்டு அந்த லிங்க்ல உள்ள ஆப்பை மட்டும் கிளிக் பண்ணிடாத, மொத்தமா புழுக்குன்னு போயிடும், இருக்கிற அத்தனை அமௌண்ட்டும் போயிடும். இது வரைக்கும் என்னைக்காச்சும் கவர்மெண்ட்ல இருந்து மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்களா, கரண்ட் பில்லை கட்டு, இல்லை நாங்க கட்டு பண்ணிடுவோம் அப்படின்னு என்னைக்காச்சும் போட்டிருக்காங்களா? அவங்க கட் பண்ணதுக்கு அப்புறமே போட மாட்டாங்கப்பா. கட் பண்ணதுக்கு அப்புறம் இல்லை போனதுக்கு அப்புறம் தான் நமக்கே புரியும், ஆமா இல்லை கரண்ட் பில்லு கட்டல, அதுக்கப்புறம் போய் அவன்கிட்ட கெஞ்சி கூத்தாடி தான் நம்ம போடுவோம். இவ்வளவு பொறுப்பால இது வரைக்கும் ஈபிலன்னு இல்லை, எந்த டிபார்ட்மெண்ட்லையுமே செயல்பட்டது கிடையாது. இப்போ புதுசாக ஒரு குரூப் கிளம்பியிருக்காங்க, இது பேரை சொல்லி இந்த மாதிரி ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு தயவு செய்து கட்டிருங்க, இல்லாட்டி நைட்டோட நைட்டை நாங்கள் பிடுங்கிடுவோம், அதாவது நாங்கள் பவரை கட் பண்ணிடுவோன்ட்டு. நமக்கு சில பேருக்கு ஒன்றும் புரியாது, என்ன ஏதுன்னு, கட்டணுமே கட்டலையா, ஏன்னா நமக்கு பல இது இருக்கும், கட்டியிருக்க மாட்டோம் போலன்னு சொல்லி அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணினா ஒன்று ஒன்றில் மொத்த காசும் போயிடும், இல்லாட்டி கொஞ்சம் கொஞ்சமாக மொத்த காசும் போயிடும், இல்லை மொத்தத்தில் காசும் போயிடும், அவ்வளவுதான். அதனால ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரி மெசேஜ் வந்துச்சு, நமக்கு டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னா அந்த மெசேஜை முதல்ல அவாய்ட் பண்ணிட்டு இபி வெப்சைட்டுக்கு நேராக போ, அது உன் பில்லு நம்பரை போடு, பெண்டிங் இருக்கான்னு பாரு, இல்லையா ஜிபே ஃபோன்பேலேயே நீங்கள் பார்க்கலாம், அதுலேயே உங்களோட பெண்டிங் என்ன இருக்குது, இருக்கா, வேறு எதுவும் பண்ணணுமா அப்படின்றது நீங்கள் அதிலே தெள்ள தெளிவாக வந்துடும். அதை பார்த்து ஒருவேளை இந்த வசதி எதுவுமே இல்லைன்னா புடுங்கினாலும் பரவாயில்லன்னு பேசாமல் இருந்துட்டு காலங்காத்தால புடுங்கினாலும் நேராக இபி ஆஃபீஸுக்கு போயிட்டு அங்கே போய் கேளுங்க. அதை விட்டுவிட்டு அவசரப்பட்டு லிங்கை கிளிக்கு கிக்கு பண்ண மொத்தமாக கழுத்தை பிடிச்சி உருவிடுவாங்க, இருக்கிற காசு எதுவும் போகாது. இந்த மாதிரி ஏக சம்பவங்கள் நடந்திருக்கு. ஏன்னா நடக்கலைன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு அலர்ட், ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு அவங்க கிட்டேருந்தே வராது. கம்ப்ளைண்ட் போயிருக்கு, கம்ப்ளைண்ட் போயிட்டு எவனோ பறி கொடுத்தவன் பதறி அடிச்சுட்டு போயிருக்கேன், கரண்ட் பில்லு தானே கேட்டிய, நான் இத்தனை நாளாக வச்சிருந்த காசை மொத்தமாக கேட்டு போயிட்டிய அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கேட்டிருக்கா போல ஏதோ நடந்திருக்கு. அவங்களே சொல்லியிருக்காங்க தயவு செய்து இதை பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ முக்கால்வாசி பேர் நம்ம ஆன்லைனில் தான் போகிறோம். இது வரைக்கும் கவர்மெண்ட்டுக்கு தெரியாமல் அடிச்சிருந்தேன், இப்போ கவர்மெண்ட் பேரை சொல்லியே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க வெளியிலேருந்து. ஏன்னா சந்தேகம் வராமல் இருக்கிறதுக்காக, ஒருவேளை அங்கேருந்து இதையெல்லாம் யாரும் செய்ய மாட்டாங்கன்னு நம்ம இத்தனை நாளாக நினச்சிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே இல்லை. ஆனால் இப்போ ஒரு குரூப் புதுசாக கிளம்பியிருக்கு. அதனால தயவு செய்து சொல்லி வைங்க பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட. ஏன்னா சில பேருக்கு இன்டர்நெட் யூஸ் பண்ண தெரியும், ஆனால் என்ன ஏதுன்றது தெரியாது, விசாரிக்கவும் மாட்டாங்க. டப்புன்னு எதையாச்சும் ஒன்று யதார்த்தமாக பண்ணிட்டாலே போச்சு, போனால் போனது தான், திரும்ப அந்த காசெல்லாம் வராது.
உண்டியல போட்ட காசை கூட எப்படியாவது கெஞ்சி கூத்தாடி வாங்கிடலாம். இவங்க கிட்டலாம் உள்ளே போணுச்சுன்னா போனது அது பிளாக் ஹோலுக்குள்ளே போன மாதிரி என்ன நடந்துச்சுன்னா யாருக்கும் தெரியாது, எங்கேன்னே கண்டுபிடிக்க முடியல. ரெண்டாவது ரொம்ப ஸ்மால் அமௌண்ட்ஸு. இப்போ நீங்கள் கொடுக்குற அமௌண்ட்டாக சரி ஒரு ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் அதெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட்டுக்கே போ ஐம்பதாயிரத்துக்கு குறைச்சி கம்ப்ளைண்ட்டே எடுக்க மாட்டாங்க, அது தெரியும்ல. அதனால கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருந்துங்க. சுட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து நீங்கள் எவ்வளவு உருண்டாலும் உங்களுக்கு போனது திரும்பி வராது. அதனால் கரண்ட் பில்லு ஃபீஸு கொடுங்கனாலும் பரவாயில்ல, நேரடியாக போய் கட்டுறா இருந்தாலும் கட்டிங்க. அவசரப்பட்டு அவங்க கொடுக்குற ஆப்பை கிளிக் பண்ணீங்கன்னா ஒட்டு மொத்தமாக ஆப்பும் வந்துடும். ஓகே, கவனமாக இருங்க. எல்லாருக்கும் அதை வந்து இதை சொல்லுங்கள், ஷேர்லாம் பண்ண வேண்டாம், இந்த விஷயத்தை கன்வே பண்ணுங்க, அவ்வளோதான்.